எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் ஏன் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். உதவி நீங்கள் சிறிய சிறிய உதவிகள் செய்தால் போதும். நம்மளால் முடிந்தவரை உதவிகள் செய்யுங்கள். சிறிய உதாரணமாக பேருந்தில் பயணம் செய்தால் வயதானவர்களுக்கு இடம் கொடுக்கலாம், பெண்களுக்கு இடம் கொடுக்கலாம், கர்ப்பிணிகளுக்கு இடம் கொடுக்கலாம். இந்த மாதிரி சிறிய சிறிய உதவிகள். யாருக்காவது பண கஷ்டம் இருந்தால் நம்மால் முடியும் என்று அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவலாம். பின்பு அவர்கள் எப்பொழுது கொடுக்கிறாரோ வாங்கிக் கொள்ளலாம். இப்படி நம்மால் முடிந்த சிறிய சிறிய உதவிகளை நாம் செய்து வர வேண்டும். இதனால் இரண்டு பலன்கள் உள்ளன. ஒன்று உடனே கிடைக்கும், ஒன்று பின்பு எப்பொழுது நமக்கு தேவையோ அப்பொழுது கட்டாயம் கிடைக்கும். முதலில் கிடைக்கும் பயனை பார்க்கலாம். நாம் ஒருவருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்கள் முகத்தில் ஏற்படும் புன்முறுவல், உள்ளத்தில் ஏற்படும் மகிழ்ச்சி இரண்டும் நம்மையும் பாதிக்கும். நமது உள்ளத்திலும் ஒரு சிறிய மகிழ்ச்சி, நமது முகத்திலும் ஒரு புன்முறுவல் தோன்றும். இது நம்மையும் மகிழ்ச்சிப்படுத்தும். அடுத்த உதவி அடுத்த உதவி நமக்கு பின்பு எப்பொழுது உதவி ஏற்படுதோ அப்பொழுது நமக்கு உதவி கட்டாயம் கிடைக்கும். இது உலக நியதி. எனவே எல்லோருக்கும் உதவி செய்யுங்கள், உதவி செய்ய தவறாதீர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்பாயிருப்போம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.